எதுக்கிட்டு இருந்து அழுதுட்டு இருக்க? போ போன்னு விரட்டுக மூக்கால இருந்து அழுதுட்டு இருக்க, நிப்பாட்டி.
நான் எங்க அழுதேன்? கண்ணீர் தான் வருது. நான் அழல, நீ சும்மா இரு. அம்மா உனக்கு ஒரு பேக்கு போதுமா?
ஒரு போதும் போதும்னாலும் அடிப்பா, போதாதுன்னாலும் அடிப்பா. போதும், ஒரு பேக்ல துணிமணி எல்லாம் இருக்கு, போதும் டி.
அப்ப வரும்போது நீ எங்களுக்கு சாதனம் வாங்கிட்டு வருவேல்ல, அப்ப நீ புதுசா பேக்கு வாங்கிட்டு வருவ. அங்க பேக்கெல்லாம் என்ன விலை இருக்குன்னு தெரியுமா? எங்க கூட ஒரு பேக்க சும்மா கொண்டு போக வேண்டியதுதானே.
பத்தாயிரம் ரூபாய் சம்பளம், அதை வீட்டுக்கு அனுப்பவா இல்லை வரும்போது சாதனம் வாங்கிட்டு வரவா? ரெண்டாவது பாப்போம், ரெண்டாவது பாப்போம்.
என்னத்தை பார்க்க போறியோ? நீ இல்லாம நான் எப்படி வீட்டை பார்க்க போறேனோ?
நடிக்காத டி, நீ நடிக்காத. உன் வாயை கொஞ்சம் பொத்துக்கிட்டு இரு. கடவுளே, இந்த பஸ்ஸை சீக்கிரம் அனுப்பி விடப்பா, உன் மோரைய பார்க்க முடியல.
உனக்கு பார்க்க முடியாது. நான் இனி எப்படி என் பிள்ளைகளோட ஒத்தையில இருந்து பார்க்க போறேனோ?
கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா.
ஐயோ இவளா? ஏ அப்பு, அப்படியே பின்னாடியே ஒளிஞ்சுக்கோ. வாயை திறந்துடாதானே நான் என்னத்தையும் சொல்லி சமாளிச்சிருவேன்.
கண்களுக்கு சொந்தமில்லை, என் கண்களுக்கு சொந்தமில்லை. என்ன வள்ளி, பஸ் ஸ்டாண்டுல காலையிலே வந்து குத்த வச்சிருக்குது மாப்பிளையும் பொண்டாட்டியும். பிள்ளைகள எங்க எங்க தூரமா வெளியூரா?
அடுத்தவா வீட்டு கதையை கேட்க ஆட்டிக்கிட்டு வந்துருவா. ஏக்கா, என் மாமியாரு காலையில வர நல்லா இருந்தவ திடீர்னு காலையிலன்னு ஆஸ்பத்திரியில இருக்காவக்கா. அதான் அவங்களுக்கு துணிமணி எல்லாம் தூக்கிக்கிட்டு அங்கே போறோம்.
அப்படியா? நேத்து வர ஒழுங்கா பார்த்தடா. சரி சரி, பார்த்து பத்திரமா போங்க. நான் கேட்டதை சொல்லுன்னு.
இருப்பு கொள்ளாது இவளுக்கு. அடுத்த வீட்டுல என்ன நடக்குன்னு காதை உள்ள விட்டு கேப்பாளுவா.
ஏடி நல்லா இருக்க எங்க அம்மையா மட்டும் நீ கொல்லுக. அவ செவனே இல்லாட்டி வீட்டுல இருக்க பிள்ளைகளோட பாத்துக்கிட்டு
விட மாட்டாளுவோ அப்பு இல்லைனா எங்க எங்கன்னு துருவி துருவி கேப்பாளுவோ. பேசின பேச்சுல நானும் நீ பாரிங் போறேன்னு சொல்லிட்டேன்னு வைக்கி வீட்டு வாசல்லே வந்து உட்கார்ந்துருப்பாளுவோ.
எங்க உள்ள மெண்டலுக்கு இருக்கு? என்ன அழுதுட்டு இருக்க சத்தம் கேக்குது? அட பைத்தியாரு, திடீர் திடீர்னு அழுகால.
எனக்கு மூணு, உனக்கு ரெண்டு. லே மகேஷ், தோத்துட்டேன்னா நடு ரோட்ல நின்னு டான்ஸ் ஆடணும்னு சொல்லியாச்சு. வா வா வா. ஸ்டோன் பேப்பர் சிசர். பிள்ளையா இவ பிள்ளை. இந்த வள்ளிக்கு என்னாச்சுன்னு நான் கேட்கும்போதே பதில் சொல்லியிருந்தா இப்படி அந்த வள்ளி மூதேவி கிட்ட போய் நான் அசிங்கப்பட்டிருப்பேனா? இவளை எல்லாம் பெத்து போட்டதுக்கு நாலு மாட்டை வாங்கி விட்டுருக்கலாம், பிரயோஜனமா இருந்திருக்கும். எங்களையும் கொண்டு காட்டுல தான் விடணும். கண்ணுல மட்டும் மாட்டிட்டி கொண்ட முடியாது, இழுத்து பிடிச்சு வீட்டுக்கு கொண்டு போய் அடைக்க உன்னை. ஏ, நான் நாலு, நீ ரெண்டு. வா வா வா. ஸ்டோன் பேப்பர் பேப்பர் பேப்பர். இது உங்க அம்மாடி. ஏம்மா எங்க போயிட்டு வர? இருமா, நான் விளையாட்டு விளையாடிட்டு தோத்துருவா இப்போ. நடு ரோட்ல நின்னு டான்ஸ் ஆடுவான் பாரு. எங்கடி இருக்கணும்? நீ அந்த வள்ளி முன்னாடி என்ன அசிங்கப்படுத்திட்டடி. அவ செத்தாளா கொன்னாளான்னு கேட்டதுக்கு நடிச்சுக்கிட்டு போனா. நானும் பாவம் பார்த்து கேட்க போனா என்ன அசிங்கப்படுத்தி விட்டுட்டா. நீ இங்க கிடந்து ஆடிட்டு கிடக்க. எந்திரி வீட்டுக்கு. உன்னை யாரும்மா கேட்க சொன்னா? ஏம்மா இப்படி பண்ணுங்க? நான் விளையாடிட்டு வரேன், நீ போ. எந்தின்னு சொன்ன மட்டும் எந்தி. நான் விளையாடிட்டு வரேன். சொல்லுங்க, விளையாடிட்டு வரேன். இது ஊத, உங்க அம்மா அடிச்சு போடாம எந்திரிச்சு போட்டி போற விளையாடலாம். விளையாடணும் உனக்கு விளையாட்டு. வாட்டி வீட்டுக்கு. ஐயோ பாவம் தட்டு, ஏன்னா இப்படி போட்டு அடி அடி அடிக்காங்க? இடி ஊதா, அழாத, நம்ம பொற விளையாடலாம்னு அழாம போட்டி. ஏய், மூஞ்சிலே குத்திரேன், போடா வீட்டுக்கு. ஆறுதலுக்கு ஆளை கூட்டி வச்சிருக்கா. உன்னால அசிங்கப்பட்டு வந்திருக்க மாட்டி. நீ வீட்டுக்கு வாட்டி, வாயில அசிங்கமா வந்துரும் வாட்டி. இந்த அத்தை ஏன் இப்படி நடந்துக்கிட்டுதாவோ? பாசம்னா என்னன்னே தெரியாது போல. பாவம் ஊதா, அழுதுட்டே போறா.
ஏடி, கடையை பார்த்தா நல்ல பெரிய கடையா இருக்குது. நல்ல பெரிய பெட்டியா வாங்கணும், சரியா?
இருக்கிறதுலயே விலை கூடுன கிப்பிட்டு பாக்ஸ் எதுன்னு கேட்போம். அதை கிப்பிட்ட எடுக்கும் போது கிப்பிட்டு வேண்டாம், பெட்டி மட்டும் போதும், பைசா தரோம்னு சொல்லிட்டு போயிருவோம். சரியாச்சி? இல்ல சும்மா வெறுமையா கேட்டோன்னு வைங்க, பாக்ஸ் ஒண்ணு இல்லம்பா, கிப்பிட்டோடி வாங்கினாதான் பாக்ஸ் தருவேன்பா. சரியாச்சி?
சரிடி வா, கடையில ஆள் அண்ணா கடை அவன்கிட்ட கேட்டு பாப்போம் வா.
என்ன என்ன கடைக்கு ஓனர் யாரு? இங்க கிப்பிட்டு ஒண்ணு வாங்கணும்.
எப்பா தம்பி, ஒரு பெரிய கிபிட்டு பெட்டி ஒண்ணு வேணும் பத்துக்குவா, எடுத்து போடு பாப்போம்.
சடங்குக்கு இல்லாம கிப்பிட்டு கொடுக்காவ? என்ன இந்த ஒருத்தர் இந்த இந்த எப்படி சொல்றதுக்கு ஒரு பெரிய ஃபங்க்ஷன், அந்த பெரிய ஃபங்க்ஷனுக்கு பெருசா இருக்குதுலே பெரிய அட்டையில இருக்கும்ல, அந்த கிஃப்ட் தாங்க.
ஆமா, அட்டைய பார்த்தேன்னு வாயை பொளக்கணும். அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு அணுக்கா எடுத்து போடு பாப்போம். ஏடி அங்க பாரு, ஏ ஆத்து என்ன பெருசா இருக்கு. ஏப்பா தம்பி, அந்த மேல மூணாவது வரிசையில இருக்குல்ல ஒண்ணு, அது எவ்வளவு ரூபா?
ஏ அம்மா, எட்டாயிரத்தி ஐநூறா? யாச்சி கையை கீழே போடுங்க. கையை தூக்குனாலே ஆயிரம் ரூபாய் கூடும் போல. கையை கீழே போடுங்க.
ஏடி நம்ம என்ன கிப்பிட்டையா வாங்க போறோம்? கிப்பிட்டு தூக்கி உள்ள வச்சுட்டு பெட்டியை தானே வாங்க போறோம். எப்பா மடக்கு பாப்போம், பெட்டியை காட்டு.
யாச்சி உண்மையை சொல்லி அட்டை பெட்டியை மட்டும் கேளுங்க ஆச்சி. அது வேற எதுக்கு போட்டு பம்பு? தர கிஃப்ட்டுக்கு கீழே வச்சுக்கிட்டு அது சண்டை இழுத்துற கூடாது, நேரம் ஆகுது.
ஏடி அட்டை பெட்டினா தர மாட்டாவுடி, இரு கேட்டு பாப்போம்.
பெட்டி நல்லா இருக்குமே, ஆனா கிப்பிட்டு கொஞ்சம். ஏப்பா தம்பி,
இது என்ன எங்களுக்கு இந்த பெட்டி மட்டும் கொஞ்சம் கிடைக்குமா? பத்து ரூபா தாரோம். கிப்பிட்டு வாங்க அளவுக்கு பைசா பத்தாது. பெட்டி தான் இப்ப எங்களுக்கு ரொம்ப தேவைப்படுது. இந்த அட்டை பெட்டி மட்டும் தருவீங்களானே? ஒரு பத்து வேண்டாம், ஒரு ஐம்பது ரூபா தாரேன்.
ஏல அடுத்தவங்களுக்கு கல்யாண நாள் வரும், அதுக்கு நான் உனக்கு உன் கடையில தான் வந்து கிப்பிட்டு வாங்குவேன். பெட்டி மட்டும் தாயா, ரொம்ப அவசரமா தேவைப்படுது.
எவ்வளோ நேரம் ஆகுது? யாச்சி, ஏக்கா வாங்கிட்டீங்களாக்கா? என்னத்ததான் பண்ணுதாவளோ? யாச்சி, யாச்சி, இன்னுமா அட்டை பெட்டி வாங்கல? வாங்கிட்டு வாங்க. தரமாட்டுக்காரு கீதா, பெரிய பெட்டினா உள்ள சாதனமும் வாங்கணுமா?
ஏடா என்னடா பேசிட்டு இருக்காங்க? சவம் வாய முடிச்சு இருக்க முடியாது, அமைதியானவன் நினைச்சிடாதா. ஒரு பீட்டை அட்டை பெட்டி தானே இருக்கு, இவ்வளவு வாய் பேசிக்கா வாயில வந்துரும், குச்சிரும் ஓடிடும் அவனை.
யாச்சி, இங்க வாங்கலாம்.
ஏடி தரமாட்டுக்கா முட்டி, வேலை கடைக்கு போக முட்டி, நாய் மாதிரி குறைச்சிட்டு கிடக்கான்.
யாச்சி, வெளியில மூணு அட்டை அடுக்கி வச்சிருக்காராச்சி. முதல்ல சொன்ன உடனே வரலாமல்ல. வாங்க, அதை எடுத்துட்டு போவோம். ஐயா அப்படியா? இதுக்கா இவன்ட்ட கிடந்து அடியே போட்டு கிடந்தோம். மெதுவா கண்ணு தப்பி போய் எடுத்துட்டு ஓடிடுவோம்.
ஏடி முதல்ல சொல்ல மாட்டியாட்டி, கண்ட மண்டல அறுப்பு வாங்கிட்டு கிடக்க.
வாங்க ஆச்சி.
ஏல உள்ள அட்டை கட்டி சண்டை போடுவ, உனக்கு வெளியே இருக்கிறது மறந்து போச்சா? உன் அட்டை கொட்டையை தூக்கிட்டு போறான் போலாந்துட்டு. பாட்டி வாடா, எடி கீழே தூக்கிட்டு ஓடிச்சே வார பின்னாடி. எடி வாரா முட்டி, ஓடு கட்டி பின்னாடியே வாரா, ஓடு ஓடு.
நீங்க வாங்க ஆச்சி ஸ்பீடா.
வாட்டி வாடா ஊட்டி வாடா கட்டிட்டு.
ஏ அப்போ பஸ் வந்துட்டு எந்தி பாரு, எனக்கு பஸ் வந்து திருவனந்தபுரம் பஸ் வந்துட்டு எந்தில. நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு, என்ன நிப்பாட்டுங்க. அப்பு பத்திரமா போயிட்டு வரணும்னா அங்க போயிட்டு போன போடு. திருவனந்தபுரத்துக்கு போகணும்னு போன போடு. அப்புறம் ஏர்போர்ட்டுக்குள்ள ஏறணும்னு போன போடு. ஏரோப்ளேன் கிளம்பணும்னு போன போடு. அப்புறம் அங்க போய் இறங்கணும்னு போன போடு. வேலைக்கு போகும்போது போடு போடு. பார்த்து பத்திரமா போயிட்டு வாண்ணா.
ஏட்டி நீ உண்மையிலேயே அழுகியா இல்ல என்ன டீ செய்த? நீ அழாட்டாலும் பரவாயில்ல, நடிக்காத முதல்ல.
ஐயோ நான் உண்மையிலேயே வருத்தப்பட்டு அழுத, நீ சும்மா போட்டுட்டு. சரி மெதுவா யாரு.
வாங்க, எதுக்கு நிக்க? பஸ் ஸ்டாண்டுக்கு போவோம்.
எது நல்ல கனமான பொருள் போஸ்ட்ல வந்திருக்குன்னு சொல்லுவோம். அப்போ கையெழுத்து போட்டாதான் போஸ்ட் மேன் இதை தர சொன்னான்னு சொல்லுவோம். பயவுல அப்ப சரியாயிருவாட்டி, உண்மை கதையை சொல்லிடுவா, புரிஞ்சுவா. எவ்வளவு குழப்பிடாதியோ.
நாங்க ஒண்ணும் குழப்ப மாட்டோம், நீங்க உங்க வாயை முடிச்சு இருந்தாலே போதும்.
எடி சாட்டு முடி என்ன அமுட்டி சொல்லுங்க. எடி ஐடியா தந்ததே நானு.
நல்லா தந்தேன்.
எடி பெரிய என்னடி இதுக்கே போட்டுக்கிட்டு பம்பு இழுத்துட்டு கிடக்குதியா? வாங்க போவோம். என்ன சொல்லணும்னு புரிஞ்சு விளாட்டி அப்போ வந்தாதான் கையெழுத்து போட்டு பெட்டியா தருவான்னு சொல்லணும்.
ஆட்டோ ஆச்சி, வாங்க பஸ் ஸ்டாண்டுக்கு போவோம்.
டாடா அப்பு, பத்திரமா போயிட்டு வாடா. இல்ல அவருக்கு இடத்த கொடு அப்பு, அவரை நசுக்கிட்டு அங்க தள்ளி உட்காரு. மாப்பிள்ள பாரின் போற இடம் கூட கொடுக்க மாட்டேங்குதியா, உள்ள தள்ளி உட்காரு அப்பு. பார்த்து கவனமா போயிட்டு வா அப்பு. அப்புஜா அப்பு.
எடு வள்ளு,
என்ன ஆச்சு? வர கண்ணீரை பார்த்தா கண்டுபிடிச்ச. என்ன ஆச்சு? எங்க ஐயோ மூக்கு செடி வேற. என்ன ஆச்சு? எங்க போறியோ? வெளியே வா, நானும் வரட்டுமா?
என்ன வள்ளி மூஞ்சி வாடி போயிருக்கு ஏன்?
ஒண்ணு இல்லக்கா, அது என்ன பெட்டி? எங்கக்கா போறியோ? நானும் வரட்டுமா?
எங்க வரோம் தொங்க வரோம் பாவுட்டி. எடி உன் மாப்பிள்ளை எங்கடி?
என் மாப்பிள்ள அது ஐயோ இந்த விஷயம் தெரிஞ்சு போச்சா? இல்ல என் மாப்பிள்ள ஏன் ஆச்சு?
இல்ல வள்ளி, உன் மாப்பிள்ளைக்கு ஒரு போஸ்ட் வந்திருக்குது. அதுக்கு அவன் கையெழுத்து வேணும். பெட்டிய பாத்தியா? உன் மாப்பிள்ளைக்கு தான்.
ஐயோ என் மாப்பிள்ள வெளியூர் போயிருக்காராச்சு. இந்த நான் அவ ஒரு பொண்டாட்டி தானே, நான் என்கிட்ட தாங்க. எங்க கையெழுத்து போடணும் தாங்க. நல்ல பெரிய பெட்டியா வந்திருக்குவ, இப்ப பரவாயில்ல ஆச்சு, என்கிட்ட தாங்க, நான் கையெழுத்து போடுதே.
ஆ உன் மாப்பிள்ளை உள்ள நீ கையெழுத்து போட்டு என்ன செய்ய? சரி போ, எடி கீதா, அதை போஸ்ட் வேணுட்டே கொடுத்து விட்டுட்டி.
ஆ சரி ஆச்சி.
ஐயோ வேண்டாம் வேண்டாம் யாச்சி வேண்டாம், கொடுக்காதியோ. பெரிய பெட்டியா இருக்கு, என்னன்னு தெரியலையே. உள்ள என்னது இருக்கு?
என்ன இருக்கு யாது இருக்குன்னு தெரியுமா? உங்க பெட்டிக்குள்ள இருக்குது. மாப்பிள்ளை இல்ல இல்ல சரி அதை கொண்டு கொடுத்துரு. அதை போட்டு என்னத்துக்கு வச்சுட்டு அவன் வெளியூருக்கு வேற போயிருக்கான். எப்படி பத்து பதினஞ்சு நாள் ஆகும். வந்த பிறகு கொடுக்கலாம். கொண்டு கொடுத்துரு கீதா.
எங்கட்டி போறா? எடி எங்கட்டி போறா?
யாச்சி அந்த பெட்டி வேணும்.
ஐயே ஏ வள்ளி, அது உன் மாப்பிள்ளைக்கு வந்தது கவர்மெண்ட் போஸ்ட்ல இருந்து வந்திருக்கு. அத அவன் இல்லைன்னா எப்படி? அட பைத்தியாரி ஐயா, அழாத.
யாச்சி என்ன மன்னிச்சிருங்க ஆச்சி, எக்க என்ன மன்னிச்சிருக்க
அப்படி வா வலிக்கு. என்னத்துக்கு மன்னிப்பு கேட்டுட்டு பெட்டியை நீ மாப்பிள்ளை வந்த பிறகு வாங்கலாம். சரி போட்டு. ஏ கீதா, பெட்டியை கொடுத்துருங்க நிக்க.
யாச்சி. என் மாப்பிள்ளை வெளியூர் போலாச்சி, இன்னைக்கு தான் வெளிநாட்டுக்கு போயிருக்கா.
உங்கள்கிட்ட சொல்லாம மறைச்சது என் தப்பு தான். அந்த பெட்டியை போஸ்ட்மேன் இருந்து வாங்கி தாங்க ஆச்சி.
பாருங்க ஆச்சி, உண்மைய சொல்லிட்டா.
சவச்சு மூடி எட்டி பியாயில போனவள எங்களுக்கு எல்லாம் தெரியும் முட்டி. நாங்க சும்மா நடிக்கிறதுக்கு தான் பெட்டியை தூக்கிட்டு வந்தோம். என் பியாயில போனவள உனக்கு உப்பு புளியில இருந்து எல்லா இளவையும் கொண்டு வந்து தள்ளி தட்டுக. நீ எங்ககிட்டயே போய் சொல்லியாட்டி. ஆ இங்கே இன்னையாடி முடிச்சுக்கோ. இனி உன் சங்காத்தமே தேவை கிடையாது. உன் வாயில இருந்து உண்மை வர்றதுக்கு தான் அட்டை பெட்டி ஆட்டையை போட்டு கொண்டு வந்திருக்கோம். போட்டி எங்க எங்கேயாவது.
அப்படி போடு. இனி எங்க கிட்ட நீ பேசவே கூடாது வள்ளி. இன்னையோட என் சங்காத்தமே முடிஞ்சு. வாங்காச்சி போவோம். இந்த பெட்டிய நீயே வச்சுக்கோ, நாங்க போறோம். வாங்க அக்கா, வாங்க ஆச்சி.
என்னது உண்மை தெரிஞ்சு நடிச்சேலா? ஐயோ மாட்டிக்கிட்டேனே யாச்சி.
ஆச்சி போன போட்டி.
ஏக்கா பத்திராளி அக்கா, கீதாக்கா, யாச்சி.
உனக்கு எனக்கு இனி சம்மந்தமே கிடையாது. வந்துடாத வாசப்படி பக்கம்.
வெத்து பெட்டியை தூக்கிட்டு வந்து எல்லாரையும் என்னை ஏமாத்திட்டேலா? ஏக்கா தெரியாம பண்ணிட்டோமுக்கா. ஐயோ இனி நான் என்னன்னு சமாளிப்பே, தெரியாம போய் சொல்லிட்டேன்.